வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 16ஆம் திகதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். என்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். எந்த மொழியை பேசினாலும் எந்த மதத்தை பின்பற்றினாலும் அனைத்து பிரஜைகளும் கௌரவத்துடன் வாழக்கூடிய இனவாதமற்ற தேசிய ஒருமைப்பாடு நிறைந்த வளமான நாட்டை கட்டி எழுப்புவதே அரசாங்கத்தின் நோக்கம் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வேலணை ஐயனார் கோவில் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற வடமாகாண தைப்பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். தைப்பொங்கல் கொண்டாட்டமானது அனைவருக்கும் புதிய எதிர்பார்ப்புகளையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தும் ஒரு சந்தர்ப்பம் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி தற்போதுள்ள நிலையை விட அனைத்து வகையிலும் முன்னேற்றமடைந்து வளமான நாட்டை உருவாக்கி பிள்ளைகளுக்கு சிறந்த எதிர்காலத்தை கட்டி எழுப்புவதற்கு திட உறுதியுடன் முன்வருமாறு அனைவருக்கும் அழைப்பு விடுத்தார். இந்த நாட்டு வரலாற்றில் இனவாதத்தை ஊக்குவிக்கும் இயக்கங்கள் பலவீனம் அடைந்த மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டிற்காக போராடிய ஒரு ஆண்டாக கடந்த ஆண்டு பதிவாகிறது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்க தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்சவுக்கு தொலைபேசி அழைப்பு ஒன்றை மேற்கொண்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க அனுராதபுரத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்ட போதே இந்த அழைப்பை மேற்கொண்டுள்ளார். அழைப்பை எடுத்த ரணில் விக்ரமசிங்க, விமல், நீங்கள் ஹரணிக்கு என்ன செய்தீர்கள் என வினாவியுள்ளார். அதற்கு பதிலளித்த விமல் வீரவன்ச, கல்வி சீர்திருத்தம் என்ற போர்வையில் பிள்ளைகளின் எதிர்காலத்தை அளிக்க முயற்சிகள் எடுக்கப்படுவதாகவும் அதற்கு தான் இடமளிக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். குறுகிய நேரம் நீடித்த இந்த தொலைபேசி உரையாடலின் போதும் நாட்டின் தற்போதைய அரசியல் நிலைமைகள் குறித்தும் இருவரும் சுருக்கமாக கலந்துரையாடியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் விசேட குழு ஒன்று எதிர்வரும் ஜனவரி 22ஆம் திகதி முதல் 28ஆம் திகதி வரை இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளது. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட சேதத்தை மதிப்பிடுவதற்கும் நாட்டின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்திற்கான கொள்கை தாக்கங்களை பற்றி விவாதிப்பதற்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் உண்மையை கண்டறியும் குழு இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மீது யாழ் மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை சிறிதேனும் வீழ்ச்சியடைய இடமளிக்காது இனவாதமற்ற தேசிய ஒற்றுமை மிக்க நாட்டை உருவாக்க தாம் உறுதியளிப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பொருளாதார ரீதியில் பெரும் அழுத்தத்தை எதிர்கொள்ளும் மக்களுக்கு இருப்பதை விட சிறந்த வாழ்க்கை நிலையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் எனவும் அவர் கூறினார். யாழ்ப்பாணம் வேலணை ஐயனார் கோவில் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற வடமாகாண தைப்பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். மேலும் உரையாற்றிய ஜனாதிபதி, இங்கிருக்கும் அநேகமானோர் கடந்த பொது தேர்தலில் எம்மீது நம்பிக்கை வைத்து யாழ் மாவட்டத்தை முதல் முறையாக வெற்றி கொள்ள பங்களித்தவர்களாகும். நீங்கள் எம்மீது நம்பிக்கை வைத்துள்ளீர்கள். நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். நீங்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கையை சிறிதளவாவது வீழ்ச்சியடைய இடமளிக்காது இனவாதமற்ற தேசிய ஒற்றுமை மிக்க நாட்டை உருவாக்குவோம். உங்கள் பிள்ளைகளுக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க எதிர்பார்க்கின்றோம். அனைவரும் மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் வாழ நாட்டை நாம் உருவாக்குவோம். இங்கே திரண்டுள்ள மக்களின் பிரதான எதிர்பார்ப்பு அதுதான் என்பதை நாம் அறிவோம். மக்களின் அபிலாசைகளை நிறைவேற்றுவதற்காக நாம் தயக்கமின்றி எமது பொறுப்பை நிறைவேற்றுவோம். இந்த தைப்பொங்கல் தினத்தில் ஒரு பிரார்த்தனை செய்வோம். நாம் பிரியாது இருப்போம். நாம் ஒன்றுபடுவோம். சிறந்த நாட்டை எமது மக்களுக்காக உருவாக்குவோம். அனைவரும் திட உறுதியுடன் முன்வர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரச படைகளுக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையிலான 26 ஆண்டுகால உள்நாட்டு போர் தொடர்பான சர்வதேச குற்றங்களை நம்பகத்தன்மையுடன் விசாரணை செய்து வழக்கு தொடர்வதற்கு இலங்கை அரசாங்கங்கள் தவறவிட்டதாக மனித உரிமைகளின் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் தற்போதைய அரசாங்கம் 2024 பதவிக்கு வந்தபோது நீதி வழங்குவதாக உறுதியளித்த போதிலும் இதுவரையில் வெளிப்படையான முன்னேற்றம் எதுவும் ஏற்படவில்லை என மனித உரிமைகளின் கண்காணிப்பகம் குறிப்பிட்டுள்ளது. அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களும் உயிர் பிழைத்தவர்களும் நீண்ட காலமாக பாதிக்கப்பட்ட நிலையிலேயே வாழ்ந்து வருவதாகவும் அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மோதல் தொடர்பான பாலியல் வன்முறையை இலங்கை நிவர்த்தி செய்ய தவறியது பொறுப்பு கூறல் மற்றும் உயிர் பிழைத்தவர்களின் உரிமைகள் குறித்து கவலைகளை அதிகரித்துள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2009ஆம் ஆண்டு உள்நாட்டு யுத்தம் நிறைவுக்கு கொண்டு வரப்பட்ட போதும் இரு தரப்பினரும் ஏராளமான போர்க்குற்றங்களை செய்துள்ளதாக மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அடுத்தடுத்து இலங்கை அரசாங்கங்கள் விசாரணைகளை முடக்கி நீதியை மறுத்ததாக மனித உரிமைகளின் கண்காணிப்பகம் கண்டறிந்துள்ளதாகவும் அந்த அமைப்பு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது.
டிட்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட பயிர் சேதங்களுக்காக இதுவரையில் இழப்பீடாக மொத்தம் 800 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டு முடிந்துள்ளதாக விவசாய திணைக்களம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த விவசாய பணிப்பாளர் நாயகம் துஷார விக்ரமராஜி, நாடு முழுவதிலும் உள்ள சுமார் 22,000 விவசாயிகளுக்கு இந்த இழப்பீட்டு தொகைகள் பகிர்ந்து அளிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பாதிப்பு விவரங்களின்படி காய்கறி செய்கைகளில் ஏற்பட்ட சேதங்களுக்காக 18,200 விவசாயிகளுக்கு அதிகபட்சமாக 660 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. மேலதிகமாக உணவு பயிர் செய்கையில் பாதிக்கப்பட்ட 2,800 விவசாயிகளுக்கு 110 மில்லியன் ரூபாவும், சோழன் செய்கையில் ஏற்பட்ட பாதிப்புகளுக்காக 1000 விவசாயிகளுக்கு 35 மில்லியன் ரூபாவும் இழப்பீடாக வழங்கப்பட்டுள்ளது. இயற்கை அனர்த்தத்தினால் வாழ்வாதாரத்தை இழந்த விவசாயிகளுக்கு உதவும் நோக்கில் இந்த நிதியுதவிகள் அனைத்தும் தற்போது வழங்கி முடிக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளிலிருந்து நன்கொடையாக இலங்கைக்கு கிடைத்த 2000த்திற்கும் அதிகமான மருத்துவ உபகரணங்கள் நாட்டின் மருத்துவமனை கட்டமைப்பில் பயன்படுத்தப்படாமல் முடங்கி கிடப்பதாக சுகாதாரத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த உபகரணங்களை பயன்படுத்துவதற்கு அதிக செலவு ஏற்படுகின்றமை மற்றும் அவை இலங்கையின் மருத்துவமனை கட்டமைப்புக்கு பொருத்தமற்றதாக உள்ளமையே இதற்கான காரணம் என சுகாதார அமைச்சின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மகரகம புற்றுநோய் மருத்துவமனைக்கு நன்கொடையாக கிடைத்த சுமார் 48 கோடி ரூபாய் பெறுமதியான மரபணு பகுப்பாய்வு இயந்திரம் அதற்கு தேவையான மூலப்பொருட்கள் இல்லாத காரணத்தால் கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தப்படாமல் உள்ளது. பயன்படுத்தப்படாவிட்டாலும் குறித்த இயந்திரத்தை பராமரிப்பதற்காக ஆண்டுதோறும் பெருமளவான நிதி செலவிடப்பட்டு வருகின்றது. இது குறித்து கருத்து தெரிவித்த சுகாதார பிரதி அமைச்சர் மருத்துவர் ஹங்சக விஜயமுனி, மகரகம புற்றுநோய் வைத்தியசாலையின் இயந்திரம் தொடர்பாக ஆசிய அபிவிருத்தி வங்கியிடம் அறிக்கை கோரப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் உரிய திட்டமிடலின்றி பொறுப்பேற்கப்பட்ட இவ்வாறான உபகரணங்களால் பாரிய நஷ்டம் ஏற்படுவதாகவும் இனிவரும் காலங்களில் நாட்டின் சுகாதார கட்டமைப்புக்கு பொருத்தமான உபகரணங்களை மட்டுமே உறுதிப்படுத்திய பின்னர் பொறுப்பேற்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பிரதி அமைச்சர் உறுதியளித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஆஸ்திரேலியாவின் விக்டோரியா மாநிலத்தில் தென்மேற்கு கடற்கரை பகுதியில் ஏற்பட்ட கடும் புயல் மற்றும் திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. விக்டோரியா மாநிலத்தின் தெற்கு கடற்கரை பகுதியில் நிலவிய சீரற்ற காலநிலையை தொடர்ந்து ஏற்பட்ட கடும் மழையினால் ஆறுகள் பெருக்கெடுத்துள்ளன.
இதனால் கடற்கரை அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஏராளமான வாகனங்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு கடலில் சங்கமித்துள்ளதாகவும் அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த பிரதேசத்தில் சில மணித்தியாலங்களுக்குள் சுமார் 169 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதாகவும் அந்த நாட்டின் வானிலை அவதானிப்பு நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த திடீர் மழையினாலே குடியிருப்பு பகுதிகள் மற்றும் வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இந்த நிலையில் அப்பகுதியில் ஏற்பட்டுள்ள அவசர நிலையை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணிகளில் அந்த நாட்டு காவல்துறையினரும் அவசர சேவை பிரிவினரும் தீவிரமாக ஈடுபட்டு வருவதுடனும் வெள்ளத்தினால் ஏற்பட்டுள்ள சேத விவரங்கள் இன்னமும் முழுமையாக மதிப்பிடவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானிய அதிகாரிகளால் கனேடிய பிரஜை ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாக கனடா உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த சம்பவமானது இரு நாடுகளுக்கு இடையிலான இராஜதந்திர உறவுகளில் மேலும் விரிசலை ஏற்படுத்தியுள்ளது. கனேடிய வெளிவிவகார அமைச்சர் அனிதா ஆனந்த் தனது சமூக வலைதள பக்கத்தில் இச்சம்பவத்தை உறுதிப்படுத்தியுள்ளார். எனினும் உயிரிழந்தவர் யார் அல்லது எப்போது இச்சம்பவம் நிகழ்ந்தது என்பது குறித்து மேலதிக விவரங்களை அவர் வெளியிடவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றது. ஈரானிய ஆட்சியாளர்களின் அடக்குமுறை மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக மக்கள் அமைதியான முறையில் போராடி வருகின்றார்கள். மக்களின் குரலுக்கு செவிசார்ப்பதற்கு பதிலாக ஈரான் அரசு மனித உரிமைகளை துச்சமாக மதித்து செயல்படுவதாக அனிதா ஆனந்த் கடுமையாக சாடியுள்ளார். மேலும் ஈரானில் நடைபெற்று வரும் அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்களின் போது போராட்டக்காரர்கள் மீது ஈரான் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்டு வரும் வன்முறைகளை சுட்டிக்காட்டியே கனடா இந்த கண்டனத்தை தெரிவித்துள்ளது. ஈரானில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அல்லது அங்கு வசிக்கும் வெளிநாட்டு பிரஜைகளின் பாதுகாப்பு குறித்து சர்வதேச நாடுகள் கவலை தெரிவித்து வரும் நிலையில் இந்த மரணம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெனிசுவேலாவில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்த சமூக வலைதள தடை தற்பொழுது நீக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறிப்பாக எக்ஸ் தளத்திற்கு அங்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. 2024ஆம் ஆண்டில் நாட்டில் ஏற்பட்ட அரசியல் பதற்றத்திற்கு பின்னர் முன்னாள் ஜனாதிபதி இந்த தடையை ஏற்படுத்தினார். இந்த தடை காரணமாக கடந்த ஒரு வருட காலமாக மக்கள் APN மாத்திரமே பயன்படுத்தி வலைதளங்களை அணுக முடிந்தது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி அண்மையில் அமெரிக்கா படைகளால் பிடிக்கப்பட்டு அமெரிக்காவுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் தற்பொழுது இந்த மாற்றம் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்கா இராணுவ தளங்கள் மீது பதில் தாக்குதல் நடத்தப்படும் என ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மத்திய கிழக்கிலுள்ள முக்கிய தளங்களில் இருந்து அமெரிக்கா தனது பணியாளர்களை வெளியேற்றி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்தோடு சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு ராச்சியம் மற்றும் துருக்கி போன்ற நாடுகளிடம் ஈரான் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளது. அமெரிக்கா தனது மண்ணை பயன்படுத்தி ஈரானை தாக்கினால் அந்த நாடுகளில் உள்ள அமெரிக்கா தளங்கள் இலக்கு வைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் பிரித்தானியாவும் கட்டாரில் உள்ள தனது பணியாளர்களின் எண்ணிக்கையை குறைத்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அத்தோடு சவுதி அரேபியாவில் உள்ள அமெரிக்கா தூதுவரகம் அங்குள்ள தனது பணியாளர்கள் மற்றும் அமெரிக்கா பிரஜைகளை இராணுவ நிலைகளுக்கு அருகே செல்லுவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. ஈரானில் நடைபெற்று வரும் அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்களுக்கு ஆதரவாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கருத்து வெளியிட்டு வருவதுடனும் இராணுவ ரீதியாக தலையிடப் போவதாகவும் அச்சுறுத்தி வருகிறார். இந்த சூழ்நிலையிலேயே பிராந்தியத்தில் பதற்றம் அதிகரித்துள்ளது. கட்டாரில் உள்ள அல் உதை தளம் அமெரிக்காவின் மத்திய கட்டளைகளின் தலைமையகமாக செயல்படுவது குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் அன்பான கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு, விழுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு இனிமையான பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.